இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் Suba's Skills Academy சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். இந்த கல்லூரி முடித்தவர்கள், +2 முடித்தவங்க, அவங்க வந்து +2 முடித்தவங்க சார் இது மாதிரி காலேஜில் போய் படிக்கிறதுக்கும் உங்கள் அகாடமியில் படிக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இது மற்ற இந்த தொழிலில் உள்ளே வரவங்க கூட இந்த பதிவு அவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நம்ம கல்லூரிகளுக்கு நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கல்லூரிகள் வந்து குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் நம்ம வந்து fashion technology ஆகட்டும், இல்லை cdf ஆகட்டும், இல்லை பிடெக் ஆகட்டும், இதெல்லாம் 3-4 வருஷம் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. இது நேரம் வந்து இங்கே ஒரு 3-4 ஆண்டுகளாக இங்கே நம்ம அந்த பாடத்தை நம்ம படிக்கிறோம். நம்ம அகாடமியில் வந்து இந்த கோர்ஸை ஒரு 4 to 5 மாதங்கள் வரைக்கும் இப்போல்லாம் வந்து நம்ம இந்த கோர்ஸே டியூரேஷனை வந்து சிலபஸ் 3 மாதம்தான். இது கிட்டத்தட்ட 4-4.5 மாதம் போய் இப்போ 5 மாதம் வரைக்குமே இந்த கோர்ஸ் வருது. ஸோ அந்தளவுக்கு நம்ம டீட்டெயிலாக தினமும் 1 மணி நேரம் தான் நம்ம சொல்லித்தரோம். கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுக்க நடத்துவாங்க. நாம் வந்து ஒரு காலை 6 to 7:30 1 மணி நேரம் தான் இந்த வகுப்பு நடக்குது. அப்போ நேரம் அப்படிங்கிறது இங்கே குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் குறைவானது தான் சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக வரும். அப்போ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம கல்லூரி படிப்பு, நம்ம ஒரு பிஏ படிக்கிறோமோ பிகாம் படிக்கிறோமோ, இது மாதிரி நிறைய நம்ம படிக்கிறோம். ஆனால் அந்த படிப்பு நம்ம வாழ்க்கை கல்விக்கு, வாழ்க்கையில் நம்ம போகிறதுக்கு ஏதாச்சும் நம்ம பயன்படுதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்வி தான். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே வந்து என்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்ம இங்கே சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது பள்ளி படிப்போ இல்லை கல்லூரியில் போய் நம்ம வந்து படிக்கிறது, இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தமாக படிக்கிறவங்க நிறைய விஷயங்களை டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அது வந்து சில பேர்த்துக்கு அது கவனிக்க முடியாமல் போகிற சூழலும் இருக்கும். தேவையோ தேவையில்லாத நிறைய விஷயங்களை டம்ப் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப லோடு அதிகமாகி அவங்களால புரியாமையே வெளியில் வருவாங்க. ஆனால் நம்ம கிளாஸ் அப்படிங்கிறது வந்து இந்த இண்டஸ்ட்ரியில், இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குது, நீ உள்ள கேட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டதுலேருந்து உள்ளே இருக்கிற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் என்னென்ன வேலைகள் இருக்குது, அதுவும் குறிப்பாக இந்த மெர்ச்சன்டைசிங், நம்ம நிறைய பேருக்கு இப்போ merchandising course தவிர வேறு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்ம காலேஜில் நிறைய கோர்சஸ் டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க, தனித்தனி பிரிவாக இருப்போம். நாம் இது எல்லா பிரிவையும் நம்ம இங்கே டச் பண்ணுறோம். அதுக்கு என்ன தேவையோ, இந்த தொழிலுக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையோ அதை நம்ம இங்கே கிளியராக நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் எல்லா டாப்பிக்கும் இதில் இருக்கும். இதில் வந்து உள்ளே வந்து ஃபேப்ரிக் பற்றி நம்ம பேசுவோம், குவாலிட்டி பற்றி பேசுவோம், ப்ரொடக்ஷன் பற்றி பேசுவோம், அக்சசரிஸ் பற்றி பேசுவோம், டாக்குமெண்டேஷன் பற்றி பேசுவோம், எப்படி ஒரு மெர்ச்சன்டைசிங்கோட டியூட்டிஸ் பற்றி நம்ம பேசுவோம், டெய்லி என்ன பண்ணணும், சாம்பிள்ஸ் பற்றி பேசுவோம், வெண்டர்கிட்ட எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும் பற்றி பேசுவோம், பையர்கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு பேசுவோம், ஒரு மெர்ச்சன்டைசருக்கு என்ன லீடர்ஷிப் ஸ்கில்லு என்ன வேணும் அப்படிங்கிறத பற்றி இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். இதெல்லாம் கல்லூரிகளில் கூட நிச்சயம் நான் சொல்லுவேன், கல்லூரிகளில் கூட இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, நிறைய நான் சில காலேஜுகளுக்கு நான் கெஸ்ட் லெக்சராக நான் போயிருக்கேன். அங்கே ஒரு சப்ஜெக்டை ராவாக எடுக்கலாம், ஒரு சிலர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுக்கலாம். ஆனால் நாம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கிளாஸும் இன்ஃபர்மேட்டிவாக அவங்களுக்கு ஒரு மெசேஜை கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை டெக்னாலஜியாக டெக்னிக்கலாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அதை நம்ம தெளிவாக நம்ம இங்கே சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ நம்ம இங்கே வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம டிசைன் பண்ணி நம்ம ஒரு கோர்ஸாக டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ ஒரு மெர்ச்சன்டைசருக்கு வந்து லீடர்ஷிப் ஸ்கில் வேணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும். ஸோ எஃபெக்டிவாக எப்படி அவங்க கம்யூனிகேட் பண்ணணுங்கிறத பற்றி பேசுகிறோம். ஸோ ட்ரைனிங் மோடில் நம்ம இந்த கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ நம்ம இப்போ கல்லூரியில் எடுக்கும்போது அவங்க பாட்டு போர்டில் எழுதி போட்டு போயிட்டே பேசிகிட்டே இருக்கிற மாதிரிலாம் நம்ம இங்கே கிடையாது. நாம் ஒரு கான்வர்சேஷனாக நம்ம எடுக்கிறோம். அவங்கக்கிட்ட கேள்விகளை கேட்டு அவங்கக்கிட்டே இருந்து பதிலை வாங்கி அதுக்கு என்ன பண்ணலாம்னு அவங்களே யோசிக்க வச்சு நாம் இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியை பற்றி நம்ம அவங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். அதுவும் நம்ம 1 மணி நேரம் தான், தினமும் 1 மணி நேரம், காலை 6 to 7:30, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி ஆன்லைன் மூலமாக அவங்க இந்த கிளாஸை அட்டன் பண்ணலாம். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு கேள்வி கேட்பாங்க, சார் ஆன்லைனில் போய் நான் கற்றுக்கிறதுக்கும் நேரில் வர்றதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, நேரில் என் முன்னாடி உட்காந்துருப்பீங்க, ஆன்லைன்னா தான் நீங்கள் இந்த கேமரா வழியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க, மற்றபடி வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. நேரில் இருக்கிற மாதிரியே நீங்கள் கற்றுக்கலாம், அதில் ஒரு துளி கூட வித்தியாசம் இருக்காது. ஸோ அப்போ நம்ம இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் சொல்லும்போது அவங்க தெளிவாகவும் புரிதலோட இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவங்க உள்ளே நுழையிறாங்கன்னா இந்த கோர்ஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே வேலை வாய்ப்பு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா நிறுவனங்கள் நம்மளையே வந்து கேட்குறாங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 8-9 ஆண்டுகள் நம்ம கடந்து 10வது ஆண்டை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம அகாடமியை பற்றி tirupur இல் இருக்கிற பொதுவாக எல்லா இண்டஸ்ட்ரீஸுக்கும் தெரியும். நம்ம ஒரு நல்ல அகாடமி, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸை நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்க்காம அவங்கள கற்றுக் கொடுத்து இந்த கம்யூனிட்டியை, இந்த garments கம்யூனிட்டியை நம்ம மாற்றணுங்கிற சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறனால நம்ம முழு புரிதலோடு நம்ம இங்கே சொல்லிக் கொடுக்குறோம், இன்வால்மெண்ட்டாக சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கு எத்தனை முறை அந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அதை தீர்த்து வைத்து தான் நம்ம அடுத்த வகுப்பு அந்த கிளாஸ்லேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம மூவ் பண்ணுவோம். அதே போல் பெரும் வாய்ப்பு என்னென்னா, நீங்கள் கல்லூரியில் நீங்கள் வந்து இப்போ ஜூன் ஜூலை இந்த லீவு முடிஞ்சோன்னா இப்போ மேக்ஸிமம் ஜூலை ஆகஸ்ட்டில் நீங்கள் கல்லூரி சேர்ந்துருவீங்க. நடுவில் போய் ஜாயின் பண்ண முடியுமானா அது ஒரு சிக்கலான விஷயமா இருக்கும். ஆனால் நம்ம இதில் அப்படி கிடையாது. நீங்கள் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இன்றைக்கி நினச்சா கூட நீங்கள் அட்மிஷன் போட்டு நாளையிலேருந்து நீங்கள் கிளாஸுக்கு வர முடியும்.
அப்போ அடுத்த கேள்வி அவங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் சார் நான் எப்போ வந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்னா இதில் முதல்ல நீங்கள் இதுக்கு முன்னாடி நடத்தியிருப்பீங்களே, அதை எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அடுத்த கேள்வி அவங்க கேட்பாங்க. ஸோ நாம் பல காணொலிகள் சொல்லியிருக்கோம். இது நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சதில் இருந்து உள்ளே இருக்கிற பல துறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வெளியே இந்த நம்ம இண்டஸ்ட்ரிக்கு தேவையான வெண்டர்ஸ், நம்ம அக்சசரிஸ் ஆகட்டும், இல்லை நூல் வாங்குகிறோம், இல்லை நிட்டிங்கு, டையிங்கு, காம்பேக்டிங், இந்த மாதிரி வெளியில் ஜாப் ஒர்க் கொடுத்து வாங்குறது எல்லாத்த பற்றி நம்ம இங்கே தெளிவாக சொல்கிறதுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துறையை பற்றி நம்ம பேசணும். அப்போ ஒவ்வொரு துறையை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு துறையை பற்றி பேசும்போது நீங்கள் உள்ளே வர்றீங்க அப்படின்னா அந்த துறை இப்போ நம்ம ஒரு சர்க்கிள் மாதிரி தான் நம்ம இந்த கோர்ஸை டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அது எந்த புள்ளியில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எகைன் அது எல்லாமே டச் பண்ணி எகைன் அந்த புள்ளிக்கே வந்து டச் ஆகும். அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நேரத்தில் உள்ளே வந்தாலும், எந்த நாளில் நீங்கள் அட்மிஷன் போட்டு உள்ளே வந்தாலும் அந்த நாளிலிருந்து நீங்கள் 4 to 4.5 மாதம் அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்மக்கிட்ட இன்னும் கூட அவங்க 5 மாதம் 6 மாதம் இருக்கிறவங்களாம் கூட இருக்காங்க. நம்ம வந்து ஒன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் தெளிவாயிட்டேன் அப்படின்னு நினச்சா அவங்க வெளில போகலாம். நம்ம யாரையும் நீங்கள் இந்த கோர்ஸ் டைம் முடிஞ்சு போச்சு நீங்கள் வெளில போங்க நம்ம சொல்ல போகிறது கிடையாது. கண்டினியூவாக இருந்தாலும் சந்தோஷம். அதே போல் நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்துட்டீங்க, அடுத்தது நீங்கள் ஒரு வருஷம் கழித்து இல்லை 6 மாதம் கழித்து மறுபடியும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் இருந்தாலும் வரலாம், நேரில் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் சந்தேகத்தை தீர்க்க வைக்க முடியும். காரணம் நம்ம வந்து இந்த தொழிலை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணுங்கிறது தான் Suba's Skills Academy யோட முழுமையான நோக்கமாகவும் இலக்காகவும் நம்ம வச்சுருக்கோம். ஆகையால் கல்லூரியில் நீங்கள் படிக்கிறதுக்கும் நம்ம அகாடமியில் படிக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சப்ஜெக்ட் சொல்லுவோம். இந்த துறையில் ஒரு 20 வருடமாக எனக்கு அனுபவம் இருக்குது. என்னுடைய அனுபவங்களை நான் இந்த தொழிலில் இருக்கிறது பல முதலாளிகளோட தொடர்பில் இருக்கேன், பல சங்க தலைவர்களோட தொடர்பு இருக்கேன். இந்த தொழிலை நான் தினமும் சந்திக்கிற பிரச்சனைகளை எனக்கு தெரியும். அதன் மூலமாக நான் டே டு டே நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ நம்ம ஒரு மாதம் 1.5 மாதம் கோர்ஸாக ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் வரைக்கும் போதுன்னா இந்த கோர்ஸை டெவலப் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம் மொழியை. என்ன தேவைங்கிறத நம்ம வந்து ஷார்ட்டாக, எவ்வளோ ஷார்ட்டாக அவங்களுக்கு எளிமையாக புரியணும். அவங்க நம்ம இந்த கிளாஸ் வந்து தமிழில் தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ நீங்கள் தமிழ் தெரிந்தால் போதும், அழகாக உங்களுக்கு எடுக்கலாம். அதே போல் நம்ம அடிப்படையாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆங்கிலம் எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இன்றைக்கி வேலைக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆங்கிலம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு இதை தொழிலாக நம்ம பண்ணணும், ஒரு garments வைக்கணும் அப்படின்னாலும் இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய நோக்கம், குறிப்பாக என்னுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, ஒருத்தர் வேலைக்கு போவதை விட அவர்களை வந்து ஒரு முதலாளியாக மாற்றுவது தான் இந்த கோர்ஸோட நோக்கம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த திருப்பூர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அதை உருவாக்க பல தொழிலாளிகள் முதலாளிகளாக மாறுறது தான் காரணம். அதனால தான் பல பேர்த்துக்கு இன்றைக்கி இவ்வளோ முதலாளிகள் இருக்கக்கூடிய ஒரு இதாக இன்றைக்கி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு டாலர் சிட்டியாக இந்த தமிழ்நாட்டில் நம்ம tirupur மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பல பொருளாதார சூழல்கள் உலக நாடுகளில் இருக்கிறதால நமக்கு வாய்ப்பாக மாறுது. யூரோப்பியன் கண்ட்ரி ஆகட்டும், இல்லை யூஎஸ் ஆகட்டும், இவங்களுடைய பாலிசி டிசிஷன் நமக்கு இப்போ சாதகமாக இருக்குது. ஸோ இன்னும் இதே போல் இன்னொரு tirupur உருவாகுவதற்கும் இந்த இண்டஸ்ட்ரி, இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி tirupur மட்டும் 60,000 கோடி நம்ம டர்ன் ஓவர் பண்ணுறோம். இது இன்னும் 1,00,000 கோடிக்கு மேலே போகக்கூடியது அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட தொழில் வாய்ப்புகள் இருக்குது, ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் கல்லூரிக்கு போகுவது உங்களுக்கு பணம் கொடுத்து நேரம் இருந்து பண்ணணும்னா தாராளமாக போவாங்க. நம்ம எந்த இதையும் நம்ம தடுக்க போகிறது கிடையாது. இல்லை எங்களுக்கு ஒரு குறைந்த கட்டணத்தில் 15,000 ரூபாய் கட்டணத்தில் இந்த தொழிலை முழுமையாக Life Support நம்ம கொடுக்குறோம். இல்லை கல்லூரியில் போய் அப்படி கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கண்டிப்பாக Life Support நாங்கள் கொடுப்போம். இங்கே தொழில் நீங்கள் இந்த தொடர்ந்து இதே போல் கடந்த 9 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த வகுப்பு நடந்துகிட்ருக்கு. இதுக்கு அத்தனைக்கும் எங்களுடைய மாணவர்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக், வேல்யூவான ஃபீட்பேக்கை பார்த்து நிறைய பேர் உள்ளே வராங்க. டெய்லி என்கொயரி இருக்குது, டெய்லியும் உள்ளே வந்து இணையிறாங்க. ஸோ இந்த தொழிலை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் எங்கள் நோக்கம். நிச்சயம் இந்த காணொலி உங்களுக்கு பயனாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த காணொலி இருக்கக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம். ஏன்னா 2 எண் இருக்குது, ஒரே ஃபோனில் தான் நம்ம போட்டுக்கிறனால ஒரு எண் கூப்பிடும்போது சில நேரங்களில் கேட்குறாங்க, சார் சில சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது, not reachable இருக்குன்னு. அப்போ வேறு ஒரு நம்பர் கூப்பிட்டோன்னா நீங்கள் பிஸின்னு காட்டும். ஸோ அப்போ ஏதோ ஒரு நம்பரை நீங்கள் மாற்றி கூப்பிட்டு நீங்கள் உள்ளே வாங்க. இந்த இண்டஸ்ட்ரி நிச்சயம் உங்களை காப்பாற்றும். அதற்கு நாங்கள் துணை நிற்போம். நன்றி, வணக்கம்.